ஏலே எடுபட்ட பயல்களா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன நாங்க கஷ்டப்பட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தோம்னா உங்க இஷ்டத்துக்கு நீங்க கொள்ளையடிக்கிறீங்க, டாஸ்மாக்க ஓபன் பண்ணி மக்களை குடிக்க வச்சு கொல்றீங்க. என்ன இது நியாயமான்னு? நான் திருப்பி வந்தேன்னு வச்சுக்கோ, கட்ட விளக்கமாறு பிஞ்சிரும். ஒழுங்கா தமிழ்நாட்டை நல்லா ஆட்சி செய்யுங்கன்னே அப்படிதான் நான் சொல்லுவேன். JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் எம்ஜிஆரின் அன்பு வணக்கங்கள். நம்ம ஜோக்கர் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? கொரோனாவை ஏவி வெற்றிகரமா மூன்றாவது உலகப் போர் நடந்து முடிஞ்சு போச்சு. நீங்க மூன்றாம் உலகப் போர்னா என்னவோ வந்து விமானம் வந்து குண்டு போடும், நாடு நகரங்கள்லாம் அழியும், லைட்லாம் ஆஃப் பண்ணுவாங்க, மக்கள் கோடிக்கணக்கில் சாவாங்க அப்படின்னு தானே நீங்க எதிர்பார்த்தீங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் நடந்துச்சு, கோடிக்கணக்கான மக்கள் செத்தாங்க. ஆனா ஒரு வித்தியாசம், இனிமே மூன்றாம் உலக போரா இருக்கட்டும், நான்காம் உலக போரா இருக்கட்டும், இனி அணுகுண்டுகள் போடப்படாது, விமானங்கள் குண்டு வீசாது. அதுக்கு பதிலா மக்கள் சாகணும், ஆனா நாடு நகரங்கள் அழியக்கூடாது. பூங்காக்கள், கலை பொருட்கள், கலை சின்னங்கள் இதெல்லாம் அப்படியே இருக்கணும். மக்கள் மட்டும் சாகணும், இல்ல மக்கள் உயிரோடு இருக்கணும், அவங்கள தன்னோட வழிக்கு கொண்டு வரணும். ஒரே நாடு, ஒரே note, the new world order, ஒரே உலகம், ஒரே அரசாங்கம். இதை நோக்கித்தான் இலுமினாட்டிகள் செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள் என்று நான் நிறைய பதிவுகளை போட்டேன். அதனால்தான் நம்ம சேனலை தடை பண்ணிருச்சு யூடியூப். இதை மூணாவது சேனல்ல இனி விடமாட்ட விளக்கமா சொல்ல போறேன். முதல் வீடியோல நோட்டு எப்படி அடிக்கிறாங்கன்றத சொன்னேன். அதுக்கப்புறம் கடைசியில நோட்டு பஞ்சம் வந்த உடனே கவர்மெண்ட் தானே சொந்தமா நோட்டு அடிச்சு வெளியிட்டதுனால பணவீக்கம் அதிகரித்து கத்த கட்டியா பேப்பர் மாதிரி கொடுத்து 1 கிலோ தக்காளி வாங்கின கொடுமையை பார்த்தீங்க போன வீடியோல. அதுக்கப்புறம் பாரிசாலன்னு ஒரு பையன், மிக சிறந்த புத்திசாலி, அவர் சொன்னதை நாங்க வீடியோ போட்டோம். அதாவது நியூ வேர்ல்டு ஆர்டர் கொண்டு வர சைபர் அட்டாக், வைரஸ் ஏவி எல்லா கம்ப்யூட்டரையும் செயலிழக்க வைக்க போறாங்க. அதுக்கு முன்னோட்டமா மைக்ரோசாப்ட் நிறுவனம், பில்கேட்ஸ் நிறுவனம் முதல்ல கொரோனாவை ஏவுனாங்க, அது தோல்வி அடைஞ்சு போச்சு. ஆனா நிறைய மக்களை கொன்று குவிச்சாச்சு, கிட்னி, நுரையீரல் எல்லா பார்ட்ஸையும் உருவியாச்சு.
கடைசியில அமெரிக்க கோர்ட்டும் இங்கிலாந்து கோர்ட்டும் கொரோனாவில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்டீடு கொடுக்கணும்னு அங்கே உள்ள மருந்து கம்பெனிகளுக்கு உத்தரவு போட்டுச்சு. அங்கே உள்ள மருந்து கம்பெனிகள் அங்கிருந்து மருந்து கம்பெனிகள் இழுத்து மூடப்பட்டன. இதைத்தான் நாங்க முதல்லயே சொன்னோம். நிறைய பேர் ஒரு சந்தேகம் கேட்கிறாங்க, கொரோனாவுல எங்க மாமாவுக்கு ஊசி போட்டேன், எங்க அப்பாவுக்கு ஊசி போட்டேன், அவர் சாகலை அப்படின்னாங்க. இதை பற்றிய விளக்கத்தை தடுப்பூசி 3 வகைன்னு அதை பத்தி சொன்னேன். அதனால எங்க இரண்டாவது சேனலை யூடியூப் தடை பண்ணிருச்சு. மெடிக்கலுக்கு எதிராக நாங்கள் செயல்பட்டதா, ஆங்கில மருத்துவத்துக்கு எதிராக செயல்பட்டதா யூடியூப் எங்க இரண்டாவது சேனல்ல முடக்குச்சு. ஏன்னா யூடியூப் அந்த மெடிக்கல் மாஃபியா இதுதான். இந்த வேர்ல்டு வார் ஏற்பாடு பண்றாங்களே அவங்களுடைய அந்த யூடியூப், கூகுள் எல்லாமே. இப்ப விஷயத்துக்கு வரேன். கொரோனாவினால் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தார்கள் இல்லையா? சில பேர் இன்னும் ஊசி போட்டு உயிரோடு இருக்கிறாங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தடுப்பூசியில 3 வகை தயார் பண்ணாங்க. அதை சோதனை பண்ணி இந்தியாவை தேர்ந்தெடுத்தாங்க. தடுப்பூசி கொரோனா வருவதற்கு முன்னால் பில்கேட்ஸ் மோடியை சந்திச்சு கை கொடுத்துட்டு பல ஆயிரம் கோடியை கொடுத்து சோதனை செய்ய இந்திய மக்களை பயன்படுத்தின உறுதிமொழி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் 2019க்கு அப்புறம் கொரோனா வந்துச்சு. இந்த கொரோனா ஊசி 3 வகையான ஊசியை மக்கள் கிட்ட சோதனை பண்ணாங்க. கொரோனா டேக் கோவிட்ன்ற பேர்ல. முதல் ஊசி, முதல்ல தடுப்பூசினா என்னன்னு சொல்லிடுறாங்க. தடுப்பூசி என்பது மருந்து கிடையாது. இப்ப சித்த மருத்துவத்துல ஒரு நோய் வந்துச்சுன்னா மருந்து கொடுக்கணும், அது கிளியர் ஆயிடுது, குணமாயிடுது. ஆனா இந்த ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கொரோனா ஊசின்றது அது கொரோனா தடுப்பு மருந்து உள்ள மருந்து கிடையாது, கொரோனா வைரஸ் தான் இருக்குது. அதுல முழுவதும் உயிருடன் உள்ள வைரஸை போட்டு சில மக்களுக்கு ஏத்துனாங்க இந்தியாவோட ஹாஸ்பிட்டல் மூலமா. அவங்க மாரடைப்பால செத்தாங்க. ஏன்னா வைரஸ் முழுசா உயிரோடு இருந்துச்சு, அதை எதிர்த்து கொல்லக்கூடிய சக்தி உடம்புல உள்ள வெள்ளை அணுக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, அதனால செத்தாங்க. ரெண்டாவதா சில மக்களுக்கு அறகுறையா செத்து போன அறகுறையா உயிருடன் உள்ள கொரோனா உள்ள ஊசியை போட்டாங்க. அதை வந்து ஈஸியா நம்ம உடம்புல உள்ள அதை நம்ம உடம்புல உள்ள வெள்ளை அணுக்கள் இழுத்து போராடிச்சு, வெள்ளை அணுக்களும் செத்துச்சு, அந்த கொரோனாவும் மருந்துல உள்ள அந்த அறகுறைய அந்த இதுவும் செத்துச்சு. அப்போது ஏற்பட்ட உடம்பு ஹீட்டுனாலையும் சில விளைவுகள்னாலையும் ஹார்ட் அட்டாக்கு, மூளையில கட்டி, கிட்னி செயலிழக்கிறது, கொஞ்ச தூரம் வேகமா நடந்தா மயக்கம் வந்து பொத்துன்னு வந்து சாவுறது, இது நடந்துச்சு. மூணாவதா முற்றிலும் செத்து போன வைரஸ் அடங்கிய ஊசியை போட்டாங்க சில மக்களுக்கு. அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகலை. ஏன்னா செத்து போன வைரஸ்ல அதனால நோய் கிருமிகள் ஈஸியா அதை வெளியேற்றிடுச்சு, அதனால எந்த பாதிப்பும் இல்லை. இதுதான் ரகசியம். தடுப்பூசி போட்ட பல பேர் செத்ததுக்கும், பல பேருக்கு சைடு எஃபெக்ட் வந்ததுக்கும், பல பேர் இன்னும் உயிரோடு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இந்த மூணு வகையான தடுப்பூசி தான். திருப்பி சொல்றேன், முழுதும் உயிருடன் உள்ள ஊசியை போட்டவங்க செத்தாங்க. முழுதும் உயிருடன் உள்ள கொரோனா வைரஸ் அடங்கிய மருந்தை செலுத்திய மக்கள் செத்தாங்க மாரடைப்பால, பல நோய்களால. அரைகுறையா செத்து போன வைரஸ் அடங்கிய மருந்த ஊசிய போட்ட மக்கள் சைடு எஃபெக்டால இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மூளையில கட்டி, கிட்னி ஃபெயிலியரு, மயக்கம் வருது, நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவுல கஷ்டப்படுறாங்க. முற்றிலும் செத்து போன வைரஸ் அடங்கிய மருந்தை செலுத்தினவங்களுக்கு எதுவுமே ஆகல. இதுதான் ரகசியம். இப்ப இது நடந்து முடிஞ்சு போச்சு. மூன்றாம் உலக போர். மூன்றாம் உலக போர் கத்தியின்றி ரத்தமின்றி விமானங்கள் குண்டு வீசாம அணுகுண்டு போடாம பலாயிரம் மக்களை கொன்று குவிச்சு உலக நாடுகளை எல்லாம் ஸ்தம்பிக்க வச்சு லைட்டு கரண்ட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ண வச்சு ஒரு மிகப்பெரிய உலகம் முழுவதும் ஒரு பெரிய போர் நடந்து முடிஞ்சு போச்சு. பல்லாயிரம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். இது வைரஸ் அட்டாக், வைரஸ் மூன்றாம் உலக போர், ரசாயன யுத்தம். இப்ப நாலாவதா ஒண்ணு நடக்க போகுது. இந்த கொரோனா வைரஸ்னால மக்களை தான் கொல்ல முடிஞ்சதே தவிர அவங்க கிட்னி இதெல்லாம் உருவி அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ள மக்களுக்கு கோடிக்கணக்கில் உடல் உறுப்புகள் விற்கப்பட்டு லாபம் கொள்ளையடிக்கப்பட்டது மெடிக்கல் மாஃபியாக்களால். உள்ளூர் அரசியல்வாதிகள் இதை பயன்படுத்தி கொண்டு அரசாங்கத்திலிருந்து கஜானாவிலிருந்து மக்கள் வரி பணத்தை எடுத்து மக்களுக்கு செலவு செய்கிறோம் என்ற பெயரில் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு அவங்க பேங்க்ல அவங்க வீட்டுல பதுக்கி வச்சுட்டாங்க. இப்ப கடைசி final attack, X virus cyber attack. அதாவது கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி பில்கேட்ஸ் சோதனை தான். ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம கம்ப்யூட்டர்லாம் செயலிழந்து போய் நமது கம்ப்யூட்டர்கள்லாம் செயலிழந்து போய் ப்ளூ ஸ்கிரீன் வந்துச்சு. வந்துட்டு சரி பண்ணிட்டோம் சில இது அப்படின்னு. ஏன் இந்த டெஸ்ட் பண்ணாங்கன்னா, முதல்ல அணுகுண்டு தயார் பண்ண முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா, ஊசி தயார் பண்ண எலிக்கு போட்டு சோதனை பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த வைரஸை அட்டாக் பண்ணி உலகம் ஃபுல்லா செலுத்துனதுல என்னென்ன பாதிப்பு ஏற்படுதுன்னு பார்த்தா வங்கி கணக்கு முடங்கி போச்சு, செல்போன்ல கம்ப்யூட்டர் உள்ளதெல்லாம் அழிஞ்சு போச்சு, இதனால பெரிய பிரச்சனை ஏற்பட்டு போச்சு. இதை மனசுல வச்சு 2030க்குள்ள நான்காம் உலக போர். நான்காம் உலக போனா பயப்படாதீங்க, விமானமெல்லாம் குண்டு போடாது, அணுகுண்டு போட மாட்டாங்க, துப்பாக்கியில சுட மாட்டாங்க. அதுக்கு பதிலா எக்ஸ் வைரஸ், அதாவது வைரஸ் மூலம் எல்லா கம்ப்யூட்டரு அது உள்ளேயும் மைக்ரோசாப்ட் நிறுவனம் செலுத்தும். இதன் மூலம் ஒரு மாசமா ஆகலாம், 2 மாசமா கம்ப்யூட்டர் எதுவும் செயல்படாது. சரி, கம்ப்யூட்டர் செயல்படலை என்ன ஆகும்? வங்கி முடக்கப்படும். இப்ப எல்லாம் வந்து முன்னையெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நோட்ல எழுதி வச்சிருப்பாங்க. ஸ்டேட் பேங்க்ல ராமசாமி 10,000 போட்டுக்கிறாரு, 24ஆம் தேதி 20,000 போட்டாரு, 30ஆம் தேதி 2,000 போட்டான்னு எழுதி வச்சிருப்பாங்க. அதை பார்த்து பணம் பட்டுவாடை பண்ணாங்க, கொடுத்தாங்க. ஆனா இப்ப எல்லாம் கம்ப்யூட்டர் ஆயிட்டதுனால நீங்க ஆதார் கார்டு, பேங்க்ல எவ்வளவு பணம் போட்டுக்கிறீங்கன்ற லிஸ்ட் எல்லாமே வைரஸ் தாக்குதா, செயலிழந்து கம்ப்யூட்டர் ஆஃப் ஆயிடும், ஆன் ஆகாது. அப்ப பேங்க் பரிவர்த்தனை ஆகாது. நீங்க பேங்க்ல பணம் எடுக்க 10,000 ரூபாய் எடுக்க போனீங்கன்னா கம்ப்யூட்டர் ஓப்பன் ஆனா தானே உங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு பார்த்து பட்டனை தட்டி உங்களுக்கு கொடுப்பான் செக் பண்ணி. ஒர்க் ஆகலைன்னா நோட்லயும் எழுதல, எல்லாம் கம்ப்யூட்டர் இருக்கு, அவன் பணம் தர முடியாதுன்பா. ஏன்னா நீங்க எவ்வளவு பணம் போட்டுக்கிறீங்கன்னு அவனுக்கு கம்ப்யூட்டர் ஓபன் பண்ணா தானே தெரியும். ஸோ கம்ப்யூட்டரே ஓபன் பண்ண முடியல, வைரஸ் தாக்கிருச்சு, உலகம் ஃபுல்லா கம்ப்யூட்டர் செயலிழந்து போச்சுன்னா அப்ப என்ன பண்ணோம், பணம் கொடுக்க முடியாதுன்பாங்க. நீங்க பணம் எடுக்க முடியாம சிக்கி சின்ன பின்னமாகி கஷ்டப்படுவீங்க. மெடிக்கல் ஷாப்புக்கு ஆபரேஷனுக்கு பணம் கட்ட பணம் இருக்காது. ஏற்கனவே நம்ம முட்டாள் மோடி 500 ரூபா 1000 ரூபா நோட்டு செல்லாது டிமானிட்டேஷன் சொல்லி 20 நாளைக்குள்ள பேங்க்ல போய் பணத்தை கட்டி 20,000 ரூபா தான் ஒரு நாளைக்கு எடுக்கணும்னு சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி இனிமே உலகம் ஃபுல்லா நடந்தா என்ன ஆகும் யோசனை பண்ணி பாருங்க. இந்தியாவுல 500 ரூபா 1000 ரூபா நோட்டு செல்லாதுன்னு மோடி சொன்னதுக்கு எத்தனை பேர் செத்தான், எவ்வளவு பேர் கியூ நின்றாங்க பேங்க்ல, பேங்கே ஸ்தம்பிச்சு போச்சு இல்லையா? இப்ப வைரஸ் அட்டாக்ல எல்லாமே அழிஞ்சு போச்சு, மக்கள் எவ்வளவு பணம் போட்டாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு, அதுவும் இதே மாதிரி 500 1000 நோட்டு இந்தியாவில் எப்படி செல்லாதுன்னு அறிவிச்சாங்களோ அதன் மாதிரி உலகம் ஃபுல்லா கம்ப்யூட்டர் எல்லாமே செயலிழந்து போச்சுன்னா பேங்க்ல பணம் எடுக்க முடியலன்னா உலகம் ஃபுல்லா அடிச்சுக்கிட்டு சாவாங்க. இப்ப புரிஞ்சுதா? காலேஜுக்கு கட்ட பணம் இருக்காது, இப்படி பலவிதமான கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு கட்ட பணம் இருக்காது, நகை வாங்க பணம் இருக்காது, எல்லாம் ஸ்தம்பிச்சு போயிடுவீங்க. சாப்பாடு வாங்க பணம் இருக்காது. கையில இருக்கிற பணத்தை வச்சு கொடுத்து எத்தனை நாளைக்கு வாங்குவீங்க? ஒரு 10 நாள் 20 நாளைக்கு வாங்குவீங்க. பெரிய பெரிய பணக்காரன் கட்ட கட்டியா பதுக்கி வச்சிருப்பான் வீட்டுல பாதி பணம், அதுல இருந்து எடுத்து அவன் ஒரு 6 மாசத்துக்கு செலவு பண்ணுவான். ஆனா பணமே எடுக்க முடியாத ஏழைங்க, பெரிய பெரிய கம்பெனிங்க, பேங்க் எல்லாம் முடங்கும் பொழுது ஒரு மாசம் 2 மாசம் என்ன ஆகும்? எல்லாம் பணம் காலியான உடனே மக்கள் தன் காதில் கழுத்தில் வீட்டில் இருக்கும் தங்கத்தை விற்பனை செய்வார்கள், வெளியே கொண்டு வருவாங்க. தங்கத்தெல்லாம் முதல்ல அப்சர்வ் பண்ணணும். ஏன்னா மிகப்பெரிய ஆராய்ச்சிகளுக்கு ராக்கெட்டுகளுக்கு தங்கம் என்ற உலோகம் ரொம்ப முக்கியம். தங்கத்தை முதல்ல எவர் கிரீன், எப்பவும் அதுக்கு மதிப்பு இருக்கு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி அரசர் காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் தங்கம் தான் நம்பர் 1. இந்த தங்கத்தை ஃபுல்லா வெளியே கொண்டு வரணும். கம்ப்யூட்டர் ஓபன் ஆகல, பேங்க்ல போட்ட பணத்தை எடுக்க முடியல, வங்கிகள் செயலிழந்து போயிருக்கு, அரசாங்கமே செயலிழந்து போயிருக்கு. அப்ப தங்கத்தை வெளியே எடுப்பீங்க. எல்லாரும் காதுல மூக்குல இருக்கிற தங்கத்தை எல்லாம் அடமானம் வைப்பாங்க, பேங்க்ல விற்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு அந்த மதிப்புக்கு பணத்தை கொடுக்க முடியாது. என்னென்ன பொருள் வாங்கணுமோ இருக்கிற பணத்தை ரொட்டேஷன் பண்ணுவாங்க, கையில இருக்கிற பணத்தை ரொட்டேஷன் பண்ணுவோம் அந்த அரசாங்கம். இப்படி பண்ணும் பொழுது கடைசியில தங்கம் எல்லாம் தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் தான் இருக்கா விளையாட்டு. உலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கும் போது துபாய், சிங்கப்பூர், இந்தியா எல்லாம் வைரஸ் தாக்கினால் செயலிழந்து போயிருக்கும் போது இப்ப இந்த அமெரிக்க இங்கிலாந்தில் உள்ள இலுமினாட்டிகள், அதாவது மெடிக்கல் மாஃபியா, இந்த உலகத்தையே தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து நினைச்சாங்க இல்லையா? இவங்க வந்து இ மணின்னு ஒரு பேமெண்ட் ஒன்று கொடுப்பாங்க. அவங்க புதுசா ஒரு நோட்டு அடிச்சு டாலரும் கிடையாது, ரூபாயும் கிடையாது, தினாரும் கிடையாது, உலகத்துல என்ன ஜப்பான் பணம் என்னும் கிடையாது, எந்த பணமும் கிடையாது. அவங்க ஒரு புதுசா நோட்டு அடிச்சு ஒரே உலகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு இந்த நோட்டை வந்து நாங்க பணம் தரோம், இதற்கு மதிப்பு இருக்கு, இதை கொடுத்து எல்லாம் பொருளை வாங்கிக்கன்னு அவங்களே எல்லாருக்கும் இந்த பணத்தை சர்வ் பண்ணுவாங்க. மக்கள் என்ன பண்ணுவாங்க, எமர்ஜென்சிக்கு இப்ப கொரோனா ஊசியை போட்டாங்க இல்லையா, இப்ப ஒரு பஞ்சங்க பூகம்பம் வந்து போச்சு, நிலங்களும் எல்லாம் எரிஞ்சு போச்சு, இல்ல ஓவரா மழை வந்து சுனாமி வந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு. கஷ்டத்துல இந்தியா இருக்கிறாங்க, சைனா இருக்கிறாங்க, ஜப்பான் இருக்கிறாங்க. அப்ப இந்த அமெரிக்கா இங்கிலாந்து நல்லா இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, கோதுமை அரிசி இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது நீங்க வேணாம்னு சொல்லுவீங்களா? வாங்கிக்குவீங்கல்ல. தற்சமயம் பசிக்கு அதாவது கொடுக்குறாங்க புண்ணியமான, உங்ககிட்ட விளைவிக்க முடியல, ஃபுல்லா சுனாமியில அழிஞ்சு போச்சு, எல்லாம் கடல் தண்ணியா இருக்கு, இல்ல பூகம்பம் வந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு, இனி பயிர் செய்ய முடியாதுன்ற போது வெளிநாட்டுக்காரன் கொடுக்கல. இப்ப நாமளே வந்து எங்கேயாவது ஒரு நாட்டுல பூகம்பம் வந்து போச்சுன்னா நாம அரிசி பருப்புலாம் நம்ம இந்தியா அனுப்புது இல்ல, செஞ்சிலுவை சங்கம் கொண்டு போய் கொடுக்கறதுல வாங்கிக்கிறாங்களே, அதே மாதிரி நீங்க வாங்குறீங்களே, அதே மாதிரி அவங்க இ மணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அது ஒரு நோட்டை அடிச்சு எல்லா உலக மக்களுக்கு எங்கெங்க பாதிப்பு இருக்கோ எல்லாருக்கும் இந்த பணத்தை இலவசமா கொடுப்பாங்க. இதை வச்சுக்கோங்கன்னு கொடுக்கும்பொழுது அதை நீங்க வாங்குவீங்க. வாங்கி அதை நீங்க செலவு பண்ணி எல்லாமே ஒரே நோட்டுக்கு வந்துருதா? இந்திய ரூபாயும் கிடையாது, எண்ணும் கிடையாது, டாலரும் கிடையாது, ஒரே நோட்டு. அமெரிக்கா இங்கிலாந்து உலகம் ஃபுல்லா அது ஒரே நோட்டை கொடுப்போம். ரஷ்யா கிஷ்யா எல்லாம் வழிக்கு வந்துடும். வேற வழி இல்லாம கொரோனா ஊசியை போட்டாங்க இல்லையா எல்லா நாடுகளும், வேற வழி இல்லாம. அதே மாதிரி இதை வாங்கினா தான் நீங்க சாப்பிட முடியும்ன்ற நிலைமை வரும் பொழுது அந்த அவங்க தயார் பண்ண நோட்டை வாங்கும் பொழுது உலகமே அந்த ஒரு நோட்டை வாங்கி செலவு பண்ணும் பொழுது அவங்க கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும். உலகமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்ட உடனே அவங்க சொல்றபடிதான் நீங்க கேட்கணும், அவங்க கொடுக்கிற பணத்தை தான் நீங்க வாங்கணும். அது வரைக்கும் கம்ப்யூட்டர் சரி பண்ண முடியல, சேட்டலைட்ல கோளாறு, வைரஸை கிளியர் பண்ண முடியலன்னு 3 4 5 6 மாசத்துக்கு இழுத்தடிக்கும் பொழுது மக்கள் வேற வழி இல்லாம அவங்க கொடுக்கிற பணத்தை வாங்கி கொடுத்து தான் காய்கறி வாங்கிக்கணும். அதே மாதிரி உள்ளூர்ல அந்த பணத்தை கொடுத்து வாங்கிக்கலாம். நீங்க நிலைமை சரியான உடனே உங்க ரூபாய் மதிப்புக்கு, உங்க டாலர் மதிப்புக்கு, உங்க தினார் மதிப்புக்கு, அந்தந்த நாட்டு ரூபாய் மதிப்புக்கு நாங்க பிறகு மாற்றி தருகிறோம் அப்படின்னு ஒரு பொய்ய புழுவி இவன் அடிக்கிற நோட்டை உலகம் ஃபுல்லா சப்ளை பண்ணுவாங்க. எல்லாரும் இந்த நோட்டை வாங்கி செலவு பண்ணும் பொழுது அவங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் ஒரே நோட்டு அப்படின்னு வந்துருவீங்க. அதன் பிறகு அவர்கள் வைப்பதுதான் சட்டம். அதற்குள்ள பசியால பஞ்சத்தால நாட்டு மக்கள் அடிச்சுக்குவாங்க, நோட்டு ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு வங்கிகளை அடிச்சு நொறுக்குவாங்க, அரசாங்கத்தை நோக்கி கல் எடுத்து அடிப்பானுங்க, தகராறு பண்ணுவாங்க, உலகமே பயங்கர போரா மாறிடும். இதுதான் நான்காம் உலக போர். இப்ப புரியுதா? இப்ப கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலைன்னா போராடுறீங்க இல்லையா? இந்த இந்தியா ஃபுல்லா கம்ப்யூட்டர் இதாயிடுச்சு, பணம் இல்லைன்னா உடனே கவர்மெண்ட் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிற பணத்தை ஃபுல்லா மக்களுக்கு அந்தந்த வங்கி கணக்குல என்னென்ன உங்களுக்கு பாஸ்புக் இருக்கோ அதை காட்டி இருக்கிற வரைக்கும் பாதி பாதி பணத்தை கொடுக்கும். உங்க பாஸ்புக்கை பார்த்து இருக்கிற எவ்வளவு வாங்கி இருக்கிறீங்க அதுல என்ட்ரி இருக்கும் இல்லையா, அதனால பாஸ்புக் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அதை வச்சு கொடுக்கும். ஏழைகளுக்கு ஏதோ 1 கிலோ 2 கிலோ அரிசியை கொடுக்கும். வேற வழி கிடையாது. நோட்டீஸ் இல்லை லைன் ஆகி போச்சு, வங்கிகள்லாம் முடக்கப்பட்டு விட்டது, வைரஸ் தாக்கிருச்சு. எவ்வளவு பணம் யார் பேங்க்ல போட்டிருக்கிறான்ற டீட்டெயில் கம்ப்யூட்டர்ல தான் இருக்கு. அந்த கம்ப்யூட்டரே வேலை செய்யலைன்ற போது எப்படி தெரியும் இன்னைக்கு எவ்வளவு பணம் போட்டீங்கன்னா? நான் 1000 ரூபாய் போட்டுட்டு 1 லட்ச ரூபாய் போட்டுன்னு போய் போடுவோம்னா அரசாங்கம் கொடுத்துருமா? அதுக்கு ஆதாரமே கம்ப்யூட்டர்ல உள்ள பதிவு தானே. பாஸ்புக்ல ஒருவேளை நீங்க அடிக்கடி அப்டேட் பண்ணி போயிட்டு என்ட்ரி போட பழக்கம் இருந்துச்சுன்னா அதை வச்சு அதுல பாதி பணத்தை கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் சமாளிப்பாங்க, முடியாத வரைக்கும் கையை பிசைவாங்க. எல்லாரும் அரசாங்கத்துல கல்லடிப்பாங்க, ரயிலை உடைப்பாங்க, பஸ்ஸை உடைப்பாங்க. மிகப்பெரிய போர்க்களமா மாறிடும் நாடு எல்லா நாட்டிலையும். இதுவே ஒரு போர் தானே. ஆன உடனே அப்ப இந்த இலுமினாட்டிகள் எனப்படும் மெடிக்கல் மாஃபியா எனப்படும் மாஃபியாக்கள், வெளிநாட்டு கைகூலிகள், அமெரிக்க இங்கிலாந்து தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் உலக நாடுகளை கொண்டு வர தான் ஒரு மணியை அடிச்சு அதை கொடுக்கும் எல்லாருக்கும். இதை கொடுக்கறவங்களுக்கு நாங்க பொருள்கள் செய்கிறவங்க. அதனாலதான் பில்கேட்ஸ் 2 லட்சம் ஏக்கர்ல விவசாயம் செய்யறோம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லாருக்கும் வந்து உணவுப் பொருட்களை கொடுக்கணும். அந்த பொருளை வாங்குறதுனா அவங்க அடிச்ச நோட்டை கொடுத்தா தான் கிடைக்கும், தருவோம் அப்படின்ற இதை டிமாண்டை கொண்டு வர போறாங்க. அதனால மக்கள் நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான்காம் உலக போர் சைபர் அட்டாக் நடக்க போது வங்கியில் உள்ளவங்க பணங்கள் முடக்கப்படும். அதுக்கு முன்னாடி வங்கியில பணத்தை போடாதீங்க, இருக்கிற பணத்தை தங்கமா மாத்தி வச்சுக்கோங்க. ஆளுக்கு ஒரு 2 மூட்டை 3 மூட்டை அரிசி வாங்கி வைங்க. அடப்போப்பா, பணம் இருக்கிறவங்க வாங்கி வச்சுக்குவாங்க, தங்கமா வாங்கி வச்சுக்குவாங்க. நாங்களே டெய்லி 500 ரூபா சம்பளம் போய் வாங்கினா தான் அதை வச்சு சாப்பிட்றோம். இன்னைக்கு வாங்குற காசு டாஸ்மாக்ல குடிச்சு செலவழிச்சுட்டு நாளைக்கு ஒண்ணும் இல்லாம இருக்கிறோம். நாங்க எங்க இருந்துப்பா தங்கத்துக்கு கொண்டு போய் அடமானம் விற்கிறது, எங்களுக்கு எப்படிப்பா பணம் தருவாங்கன்னா நீங்க சாக வேண்டியதுதான். இப்ப கொரோனால செத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி சாக வேண்டியதுதான். ஒரே கல்ல 2 மாங்க. மக்கள் தொகையை அவங்க நினைக்கிற மாதிரி குறைச்சிருவாங்க. பசியால பட்டினி மக்கள் சாவாங்க. வங்கி கணக்கு இருக்கிறவன் அந்த பாஸ்புக்ல என்ட்ரி உள்ளவன் அதை கண்டிப்பா பாதி பணத்தை வங்கி கவனிப்பான். வங்கி கணக்குல என்ட்ரி பண்ணவரா இருந்தா இப்போ 1 லட்ச ரூபாய் வங்கி கணக்குல என்ட்ரி போட்டு போட்ட பதிவு இருந்தா ஒரு 50,000 ரூபாய் கையில கொடுப்பாங்க. கொடுத்து கவர்மெண்ட் முடிஞ்ச வரைக்கும் ரொட்டேஷன் பண்ணோம். முடியாத பட்சத்துல ஸ்தம்பித்து போயிருக்கும் பொழுது அவங்க உதவி செய்வாங்க. ஏழை மக்கள் சாக வேண்டியதுதான். இல்ல கஞ்சி கிஞ்சி கீரை கீரை எதையோ வச்சு தின்னுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். கவர்மெண்ட் அவங்களுக்கு இலவச அரிசி தற்காலிகமா ஒரு அரை அரை கிலோ ஒரு ஒரு கிலோ கொடுக்க ஏற்பாடு பண்ணோம். அவங்க கிட்ட ஓரளவு தானே இருக்கும், தானியங்கள்லாம் குறைஞ்சு போயிடும். விவசாயிகள் பயிர் செய்வதற்கு அவங்களுக்கு பணம் இருக்காது, உரம் வாங்க அவங்களுக்கு இலவசமா கொடுக்க இருக்காது இந்திய கவர்மெண்ட் கிட்ட, மற்ற உலக நாடுகள் கிட்ட. இதனால பெரிய பிரச்சனை வரும் பொழுது எல்லாத்தையுமே இவங்க பணத்தை, இவங்க அடிச்ச பணத்தை உலக நாடுகள் கொடுத்து எங்க பணத்தை நீங்க கொடுத்தா தான் பொருள் கிடைக்கும்னு உரத்துல இருந்து காய்கறியில இருந்து எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி அமெரிக்க இங்கிலாந்து உங்களுக்கு சப்ளை பண்ணோம். அதுக்கு தான் பில்கேட்ஸ் 2 லட்சம் ஏக்கர்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு வரான். ஜாக்கிரதையா இருங்க. என்ரிச் ரைஸ், இரும்பு சத்து உள்ள அரிசி செயற்கை அரிசியை தயார் பண்ணா இல்லையா, அதே மாதிரி செயற்கையா அரிசியை தயார் பண்ணி அதை உலகம் ஃபுல்லா கொடுப்பான். குறைந்த கட்டணம் வாங்கிக்குவான். அவங்க காசை கொடுத்துதான் நீங்க வாங்கி ஆகணும். எப்படி உங்க எல்லாரையும் அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர போறாங்க. இதுதான் நான்காம் உலக போர். கத்தியின்றி ரத்தமின்றி இந்த உலகத்தையே தன் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரும் முயற்சிக்கு பெயர் தான் நான்காம் உலக போர். இது 2030க்குள்ள வரப்பொழுது வங்கி கணக்குகள் முடக்கப்பட போகின்றன வைரஸ் மூலமாக. அதுக்கு சோதனையாக ஒரு மாதம் முன்பு மைக்ரோசாப்ட் நிறுவனம் வைரஸ் தாக்குதல் நடந்ததாக சில மணி நேரங்கள் வங்கி கணக்கு முதற்கொண்டு எல்லாத்தையும் கம்ப்யூட்டர் எல்லாம் ஷட் டவுன் பண்ணி வச்சிருந்துச்சு. ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிருச்சு. அப்புறம் பழைய நிலைமைக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வர வச்சாங்க. டெஸ்டிங் தான் இது. மீண்டும் 2030க்குள்ள இது நடக்க போகுது. அதுக்குள்ள எப்படி வச்சு மிகப்பெரிய போர் நடக்க போகுது. கத்தியின்றி ரத்தமின்றி மக்களை தன் வழிக்கு கொண்டு வந்து இந்த உலகத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சி வெற்றி பெற கடைசி முயற்சியாக சைபர் அட்டாக் எக்ஸ் வைரஸை ஏவ போறாங்க. மக்கள் அனைவரும் எச்சரிக்கையா இருங்க. இப்ப இருக்கிற காசுக்கு முடிஞ்சது ஒரு மூட்டையோ ரெண்டு மூட்டையோ 26 கிலோ அரிசி ஒரு 2 மூட்டை வாங்கி எப்போதும் ஸ்டாக்கு வச்சுக்கோங்க. முருங்கை மரத்தை எல்லாரும் வணங்க. காய்கறி அந்த கீரையை ஏதாவது வச்சாலும் சாப்பிட்ற அளவுக்கு உடம்ப பழக்கப்படுத்திக்கங்க. இந்த சைபர் அட்டாக் கொண்டு வர போறாங்க. இந்த இந்திய அரசாங்கம் முழு எச்சரிக்கையா இருக்கணும். இனி வெளிநாடுகளை நம்பி இருக்கக்கூடாது. அந்நிய முதலீட்டாளர்களை அடிச்சு விரட்டுங்க. விவசாயிகளுக்கு மானியத்தை கொடுங்க. நிறைய பொருளை உற்பத்தி பண்ணி ஸ்டாக் வைங்க. கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் நீங்க டிஸ்க் மூலமா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கம்ப்யூட்டர் செட்டப்ல செயலிழந்து போனாலும் புதிய விண்டோஸ் ஒன்றை நம்ம இந்திய அரசாங்கம் உருவாக்கணும். நீங்க ராக்கெட்டை சந்திரனுக்கு அனுப்புறது பெரிய பிரச்சனை இல்லை. புதிய விண்டோஸை உருவாக்கி நம்ம இந்தியன் விண்டோஸ் அப்படின்ற உருவாக்கி அதை இன்ஸ்டால் கம்ப்யூட்டர்ல பண்ணி நம்மளுக்குன்னு ஒரு பெரிய கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை வச்சுக்கோங்க. அதுல ஏற்கனவே வங்கி கணக்கு எல்லாம் ஹார்ட் டிஸ்க்ல பதிவு பண்ணி அதை போட்டு மக்கள் எவ்வளவு எவ்வளவு பணம் போட்டுக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம இந்திய பணத்தை அச்சடிச்சு கொடுத்து நம்ம இந்தியாவுக்குள்ள பரிமாற்றத்தை ஏற்படுத்தி நம்ம இந்தியாவை உலக நாடுகளின் சதி திட்டத்திலிருந்து பாதுகாக்க நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனா மோடியும் ஸ்டாலினும் கோட்டு சூட்டை போட்டுக்கிட்டு அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க காலில் விழுந்து, ரஷ்யாவின் காலில் விழுந்து அவங்களை கூட்டிகிட்டு வந்து இந்தியா விற்கிறாங்க. இது வந்து ஆபத்தான இது. எங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. நாங்க ஏற்கனவே அரிசியில வாங்கி ஸ்டாக் வச்சாச்சு. இருக்கிற பணத்தை கோல்டா மாத்தியாச்சு. நாங்க காய்கறியும் மூலிகையும் தின்ன பழக்கப்படுத்தியாச்சு. எங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. நாங்க எங்க தோட்டத்துல காய்கறியெல்லாம் விளை வச்சிருக்கிறோம், கீரையை விளை வச்சிருக்கிறோம். முருங்கைக்கீரை ஒண்ணு போதும், பசுமாடு ஒண்ணு போதும். பாலை குடிச்சிட்டு முருங்கைக்கீரையை கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு அதை சோத்துல போட்டு சாப்பிட்டு நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். புதுசா காய்கறிகளை உற்பத்தி பண்ணிக்குவோம். இடம் இல்லாத விவசாயம் செய்ய முடியாத மக்கள், கையில காசு இல்லாத நகரத்து மக்கள், டெய்லி குடிச்சு ரோட்ல கிடக்கிற மக்கள் எல்லாம் சாக போறீங்க. மீண்டும் ஒரு கொரோனா அட்டாக்ல செத்தா மாதிரி இப்ப வைரஸ், எக்ஸ் வைரஸ், ஆன்லைன் வங்கி முடக்கம், இதன் மூலம் உலகமே சம்பிச்சு அதுல பாதி மக்கள் பசியாலும் பட்டினியாலும் சாக போறீங்க. இதை மாற்ற வேண்டும் என்றால் தற்சார்பு இயக்கத்தை கையில் எடுங்க. அந்நிய முதலீட்டாளர்களை அடித்து விரட்டுங்க. நம் சொந்த காலில் நிற்போம். சுய மரியாதையுடன் வாழ்வோம். தற்சார்பு இயக்கத்தை கையில் எடுப்போம். நாமளே நமக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி செய்து கொண்டு நமது நாட்டையும் நமது மக்களையும் பாதுகாப்போம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.